September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while. Yeah.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிந்தாமனி சிக்கன் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். சிந்தாமனி சிக்கன்னு சொல்லுவாங்க, உப்பு கறின்னு சொல்லுவாங்க. இது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து மசாலா பொருள்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. வெறுமனே சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு மட்டும்தான் கட் பண்ணி போடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ரசத்துக்கு சா நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்குலாம் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். இது காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ சிக்கன் வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ சிக்கனுக்கு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அப்படியே போடக்கூடாது, இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு தான் போடணும். விதையெல்லாம் எடுத்துகிட்டு வெறுமனே காஞ்ச மிளகா தான் போடணும். விதையோடு போட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். கால் கிலோ சிக்கனுக்கு எட்டு காஞ்ச மிளகா நான் கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துருங்க. இப்போ வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். கால் கிலோ சிக்கனுக்கு கால் கிலோ நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதான் கரெக்டாக இருக்கும். கால் கிலோ சிக்கனுக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பூண்டு முழுசாக உரித்து வச்சுருக்கேன். ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ காஞ்ச மிளகாயும் அதோட சேர்த்தே வதக்கிடுங்க. கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கனை சேர்த்து வச்சிடலாம். இதோட சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உடனே தண்ணி ஊற்ற வேண்டாம். கொஞ்ச நேரம் வதங்குச்சுனாக்கா அதில் உள்ள தண்ணியெல்லாம் கொஞ்சம் விடும். அதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போதைக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, உப்பு தேவையான அளவு போட்டு வதக்கி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. நடு நடுவில் கிளறி விட்டுக்கோங்க.
மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். சிக்கனில் தண்ணியே ஊற்றலை. இருந்த இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே ஒரு பாதி அளவுக்கு நான் வெந்துருச்சு. இப்போ சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றுறேன். இந்த மூடி வச்சு நல்லா சாஃப்டாக வேகணும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். சிக்கன் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வெந்திருக்கணும். சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து என்னோடய சாய்ஸு. கடைசியில் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகு மட்டும் நுணுக்கி போடுங்க, நல்லா செரிக்கும். யாரும் போட மாட்டாங்க, அந்த வெங்காயம் காஞ்ச மிளகாவோட விட்டுருவாங்க. ஆனால் ஒரு ஸ்பூன் மிளகு ஒன்று ரெண்டாக உடச்சி அதில் போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் வந்து சீக்கிரமாக செரிக்கும் நம்மளுக்கு. இப்போ சிக்கன் சிந்தாமணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது உப்பு கறின்னு சொல்லுவாங்க. இது வந்து சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறதுக்கு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வேகிறத பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டான சிந்தாமணி சிக்கன் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.